புலி என்றால் சிறந்தவன், சிறப்பு வாய்ந்தவன், வல்லவன், சீக்கிரத்தில் எதையும் செய்து காட்டுபவன் என்று பொருள். 20ஆம் நூற்றாண்டு காலத்தில் புலிகள் அதிகமாக வேட்டையாடப்பட்டது. இந்திய காடுகளில் 1910 வாக்கில் 50,000 புலிகள் இருந்ததாக கூறுகிறார்கள். நம்மை ஆண்டு கொண்டிருந்த ஆங்கிலேயர்கள் பொழுதுபோக்காக புலிகளை வேட்டையாடினர். அவர்கள் உருவாக்கிய தேயிலை, காப்பி தோட்டங்களில் புலிகள் தொழிலாளர்களை கொல்ல வருகிறது, அதனை தடுக்கிறோம் என்று கூறியே வேட்டைகளை தொடர்ந்தனர். ஆனால் சுதந்திரம் அடையும் போது 1950 வாக்கில் இந்த புலிகளின் எண்ணிக்கை 1800ஆக குறைந்து போனது. சுதந்திரத்திற்காக பெரும் தலைவர்கள் எல்லாம் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த போது அதனை கண்டு கொள்ளாமல் விடுவதற்காகவும் ரிலாக்ஸ் என்ற பெயரிலும் வெள்ளைக்கார அதிகாரிகள் கோடை வாசஸ்தலங்களை பார்த்து ஓய்வு என்கிற பெயரில் காடுகளில் தங்கி தங்களின் ஆத்திரத்தை தீர்த்து கொள்ள துப்பாக்கிகளை எடுத்துக்கொண்டு வேட்டைகளில் ஈடுபட்டனர். அந்த காலத்தில் அவர்கள் அதிகமாக வேட்டையாடியது புலி, சிங்கம், யானைகள். அதில் கிடைத்த பொருட்களை எல்லாம் டிராஃபிகளாக செய்து தங்கள் பங்களாக்களை அலங்கரித்ததோடு தனக்கு வேண்டியவர்களுக்கும் பரிசாக கொடுத்தனர். தங்கள் நாட்டிற்கும் கொண்டு சென்றனர். ஏன், எதற்காக இவர்கள் இப்படி வேட்டையாடுகிறார்கள் என்று கேட்டால் வெள்ளையர்கள் கூறும் பதில், அந்த புலி எங்கள் தோட்டத்தில் பலரை தாக்கிவிட்டது, அது ஆட்கொள்ளி புலி, நாங்கள் தொழிலாளர் பாதுகாப்பிற்காக செய்கிறோம் என்பதாகும். ஆனால் நாட்டில் காந்தி, சுபாஷ் சந்திரபோஸ், பாலகங்காதர திலகர், கோகலே இவர்களை சமாளிக்க முடியாமலே இந்த வாயில்லா ஜீவன்களை கொன்று குவித்தார்கள் என்பது பலரின் கூற்று. இவர்களின் செயல்களை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட சமூக விரோதிகளும் இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி வேட்டைகளில் ஈடுபட்டனர். காட்டிலுள்ள மரத்தை வெட்டினால் தண்டனை கொடுக்கும் வெள்ளை அரசாங்கம் மிருகங்களை வேட்டையாடினால் கண்டுகொள்வதில்லை. அதனால் புலிகள், சிங்கம், யானை போன்ற பெரிய விலங்குகள் அழிவின் பாதையில் சென்றன. அது மட்டுமல்லாமல் வெள்ளை அரசாங்கம் காட்டில் உள்ள பெரிய பெரிய விலை உயர்ந்த தேக்கு, ஈட்டி, சந்தனம், அகில் போன்ற மரங்களை கூப்பு போட்டு வெட்டி யானைகளை வைத்து இழுத்து பின் கப்பலில் ஏற்றி சென்றனர். கூப்பு வெட்டி காட்டை நிர்மூலமாக்கி பொருள் சேர்த்த காலகட்டங்களிலும் புலிகள் பெருமளவு கொல்லப்பட்டன. அப்போதும் புலிகள் தொழிலாளர்களை தாக்க வருகிறது என்ற காரணம் கூறினர். மேலும் புலிகளின் தோலிற்காகவும் நகத்திற்காகவும் பல்லிற்காகவும் இன்னும் பல தேவையில்லா காரணங்களுக்காகவும் புலிகள் கொல்லப்பட்டன. இப்படி அழிக்கப்பட்டதில்தான் சீட்டா என்கிற சிவிங்கி புலி மொத்தமாகவும் சுத்தமாகவும் இந்த மண்ணிலிருந்து மறைந்து போனது. இப்போது புலிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கவும் வளமான காடு உருவாகவும் புலிகள் அவசியம் என்பதை உணர்ந்து இந்திய அரசு 1973 புலிகளை காக்க புலிகள் காப்பகம் உருவாக்கி தற்போது வரை இந்தியாவில் 53 புலிகள் காப்பகங்கள் ஏற்படுத்தி புலிகளின் எண்ணிக்கையை உயர்த்தி வருகின்றனர். தற்போது இந்தியாவில் சுமார் 3800 புலிகள் உள்ளதாக கணக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. புலிகள் காட்டில் நலமாய் வாழ்ந்தால்தான் நாம் நாட்டில் சிறப்பாக வாழ முடியும் என்பதை நினைவில் கொள்வோம்.
மேலும் எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள தாடகை மைந்தர்களுடன் இணைந்திருங்கள்.